ஒரு காய்கறி வாங்கிறதுக்கு பக்கத்து ஊர்ல போய் தான் காய்கறி வாங்கணுமா? ஆனா அங்கதான் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். ஏன் அங்க உள்ளூர்ல வாங்கினா போதாதா? சோத்தியா இருந்தா அது வெட்டி போட்டு குழம்பு வச்சா முடிஞ்சது. ஏய்யா நிறுத்தையா, நீ ஏய்யா போய்கிட்டே இருக்க? பிரேக்க போறையா. ஆ ஒரு போறே கதவு திறந்து போடும் மெதுவா யாரும். ஏன்னா யாரு காலுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிற கூடாது, அப்ப நம்மள சமிட்டி போட்டுருவாங்க. ஆ மெதுவா மெதுவா இறங்கப்பா. அப்படிதான் யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம அப்படியே உள்ள போங்க. அப்புறம் எனக்கு ஒரு சீட்டை மட்டும் விட்டுருங்க, அப்படியே போதும். ஐயோ என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கே. அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் நின்னுக்கிட்டே தான் போகணுமா? யாராவது ஒரு சீட்டு கேட்டா விடுவாங்களா? இவங்க முழிக்கிற மொழிய பார்த்தா ஒருத்தரும் தரமாட்டான் உங்களுக்கு. ஏய்யா ஓனரே, இந்த ட்ரெண்டிங்க முடிஞ்சு பொது ட்ரெண்டிங்கே வந்துச்சு. இன்னும் மாறா இதை வச்சே சுத்திட்டு இருக்க? இந்த டப்பாக்கு போடுற மஞ்சள் பொடிய கூமாம்பட்டிக்கு போயிட்டு உன் முகத்துக்கு போட்டு குளிச்சிட்டு அப்படியே மஞ்சள் போட்டு குளிச்சா மங்ககமா இருக்கலாம் ஆ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடு. இதை தூர போடு.